வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு பார்சல் வந்து அம்மா பிரிக்க போகிறேன். பார்சல் வந்து 2 நாள் ஆச்சு. 2 நாள் கழித்து இன்னைக்கு தான் பிரிக்க போகிறேன். என்ன ஒன்றுனா, இந்த பார்சல் இது வரைக்கும் என்னைய பார்க்காம என் கூட அதிகமாக கனெக்ட் இல்லாத ஒரு நபர் அனுப்பியிருக்காங்க. அது உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கோவிலுக்கு வந்து அம்மாவால் ஒரு விஷயம் அனுபவிச்சோ இல்லை என்கிட்ட வாக்கு கேட்டோ ஒன்று வருது அப்படின்னு சொல்லும்போது சரி பரவாயில்ல, அவங்களோட நன்றிக்காக ஏதோ அனுப்புகிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நிறைய பிள்ளைங்க எனக்கு பார்சல் அனுப்பக்கூடிய நிறைய பேர் வந்து இது வரைக்கும் என்னை நேரில் வந்து பார்க்காம கனெக்ட் ஆகாமல் இருக்கக்கூடிய நிறைய பேர் தான் வந்து எனக்கு பார்சல் அனுப்பியிருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு வந்த பார்சல் பார்த்தீங்கன்னா ஜெயஸ்ரீ விஜயவாடா ஆந்திராவிலிருந்து நமக்கு இந்த பார்சல் அனுப்பியிருக்காங்க.
ஏன்னா ஜெய்
ஜெயஸ்ரீ உண்மையிலே ரொம்ப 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 நன்றி தங்கம். பார்சலுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. கிட்டத்தட்ட 3-4 பேர் சேர்ந்து தூக்கிட்டு வந்தோன்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்னப்பா பார்சல் குட்டியாக தானே தங்கம் இருக்கு, என்ன இப்படி சொல்றேன்னு. ஆமாம்மா நாங்கள் 3 பேருக்கு தூக்குறோம், அப்பவே தூக்க முடியலன்னு சொன்னாங்க. இப்பதான் தெரியுது. இங்க பாருங்க, என்னால தூக்க முடியல, அசைக்க கூட முடியல.
உள்ள
அப்படி என்ன இருக்குன்னு தெரியல. வாங்க, இந்த ஜெயஸ்ரீ தங்கம் அனுப்புன இந்த பார்சல்ல என்னதான் அப்படி தூக்க முடியாத அளவுக்கு இருக்குன்னு பார்ப்போம். சரியா? வாங்க பார்ப்போம். நிறைய வந்து பார்சல் எனக்கு, அதாவது அம்மாவுக்கு புடவை அனுப்புறதா இருக்கட்டும், வராகிக்கு எனக்கு பார்சல் அனுப்புறதா இருக்கட்டும், எல்லாருமே வந்து நிறைய நிறைய அன்பு வச்சு எங்கேயோ ஒரு மூலையில இருந்துக்கிட்டு அம்மாவை உணர்ந்து வாராகியை உணர்ந்து என் மேல அன்பு வச்சிருக்கிற பிள்ளைங்க வந்து எத்தனை பேர் இல்லையா? இந்த சமூக ஊடகத்துல அவங்களுக்காகவே நம்ம பயணம் இருக்கணும்னு தோணுது எனக்கு. ஏன்னா அவங்கெல்லாம் அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? கூடவே இருக்கிற உறவோ கூடவே இருக்கிற நட்புகளோ அது பாசங்கிறது வேற. ஆனா முகம் தெரியாம எங்கேயோ இருந்துக்கிட்டு அம்மா மேல இருக்கக்கூடிய அந்த பக்தி, என் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு அன்பு, இப்படி அவங்களுடைய அன்பு வெளிப்படுது இல்லையா? அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஜெயஸ்ரீ இதுவரைக்கும் நான் பார்த்ததில்லை, பேசுனதில்லை. ஆனால் அம்மாவை உணர்ந்து அவங்க வந்து இந்த பார்சல் அனுப்பியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. வாங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
எடுத்தோடனேயே ஒரு கவர் இருக்கு. ஓ, கடிதம், பணம் காணிக்கை அனுப்பியிருக்காங்க. கடிதத்தில் என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போம். எம் ஜெயஸ்ரீ, விஜயவாடா, ஆந்திரால இருந்து. அம்மா பாதம் பணிந்த நமஸ்காரங்கள். 14/4/2025 சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு அன்று உங்கள் பிறந்த நாள் வருவதை, பிறந்த நாளுக்கா தங்கம்? ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம், ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். என்னோட பிறந்த நாளை ஜெயஸ்ரீ வந்து ஞாபகமாக எழுதியிருக்கு. கடிதத்தை படிப்போம். தமிழ் புத்தாண்டு அன்று உங்கள் பிறந்த நாள் வருவதை எண்ணி எங்கள் குடும்பத்தில் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் அம்மாவுக்கு அன்பு பிள்ளைகளின் அன்பு வாழ்த்துக்களும். நன்றி தங்கம், ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றி. இந்த உலகத்தில் பெரிய பெரிய மடாதிபதிகளும் பெரும் பணக்காரர்களும் நிறைய பேர்கள் இருந்தாலும் மேலும் மேலும் செல்வம் சேர்க்க வேண்டும் என்று எண்ணம் படைத்த மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். நான் பார்த்து வியந்த தெய்வத்தின் அருள் நிறைந்த கருணை உள்ளம் உங்களின் அன்னதானம், மலைவாழ் மக்களுக்கு செய்யும் உதவி, வாராகி அம்மனுக்கு எழுதும் வேண்டுதல் கடிதம், நீங்கள் நடத்தும் திருவிழாக்கள், அனைத்து செயல்களும் அருமை அருமை. நன்றி தங்கம், நன்றி. உங்கள் சேவை எண்ணில் அடங்காதது. கோடி நன்றி சொன்னாலும் ஈடாகாது. உள்ளம் உணர்ந்த நன்றிகள் அம்மா. நாகபுரம் வாராகி எனக்கும் கடிதம் வைக்காமலே பல வெற்றிகளை தந்து உள்ளார்கள். நாகம்மாள் வாராகி நாகச்சந்திராம்மாளுக்கும் கோடான கோடி நன்றிகள் அம்மா. இத்துடன் இந்த பார்சலில் உள்ள எனது சிறிய ஒரு அன்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தங்கமே தங்கமே, ஒவ்வொரு எழுத்தும் வந்து அவ்வளோ உணர்வா, அவ்வளோ ஒரு அன்பா, எப்படி தங்கம் இப்படியெல்லாம் வரிகள் கண்டுபிடிக்கிறீங்க? ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு தங்கம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க இந்த கடிதம் மட்டுமே அனுப்புனாலே நான் வானத்துல பறக்கிற அளவுக்கு சந்தோஷப்படுவேன் தங்கம். என்ன அனுப்பியிருக்காங்க ஜெயஸ்ரீ தங்கம்னு பார்ப்போம். ஓ, ட்ரெஸ்ஸு அதுவும் எடுத்து தச்சு அனுப்பியிருக்கீங்க. பா, பேண்ட்டு டாப்பு, அதுவும் நான் போடுற மாதிரி கோட்டெல்லாம் வச்சு தச்சிருக்கீங்க தங்கம். எப்படி தங்கம் இப்படி, எப்படி உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி? ஐயோ என் தங்கமே, இங்க பாருங்களேன், ட்ரெஸ்ஸு பேண்ட்டு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு கலரு, அவ்வளோ அழகாக எடுத்து தச்சு அனுப்பியிருக்காங்க. துணியாக கூட இல்லை, எடுத்து தச்சு அனுப்பியிருக்கீங்க. அவ்வளோ அன்பா ஒரு எப்படி இந்த அளவுக்கு உங்களால் செய்ய முடிஞ்சது? ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். பிறந்த நாளுக்கு முதல் விஷயமே ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குது. எப்பவுமே பிறந்த நாள் அப்படிங்கும்போது எனக்கு பிடிக்காது, இஷ்டமே படாது. எந்த பிறந்த நாளையுமே நான் வந்து கொண்டாடிக்கணும்னு விரும்பினதே கிடையாது. ஆனால் அம்மா ஏதோ ஒரு வகையில் யார் மூலமாகவோ இந்த பிறந்த நாளை ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு முறையும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு முதல் அத்தியாயமாக இதை நான் நினைக்கிறேன். நிறைய நிறைய வந்திருக்கு, நிறைய அனுப்பியிருக்காங்களே. வாவ், தீர்த்த கரண்டி இங்க பாருங்களேன், எவ்வளோ அழகா விநாயகர் வச்சு அவ்வளோ வெயிட்டா இருக்கு. தீர்த்த கரண்டி ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்களேன். உண்மையை தேடுனாலும் கிடைக்கவே கிடைக்காது இப்படி ஒரு பொக்கிஷம் இல்லாமோ. ஐயோ, எத்தனை நன்றி சொன்னாலும் தகாது தங்கம். அருமையா இருக்கு வேலைப்பாடெல்லாம் பாருங்களேன். விநாயகர் மேல உட்கார்ந்து தீர்த்த கரண்டி ரெண்டு அனுப்பியிருக்காங்க. ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப வெயிட்டா இருக்கு, தூக்கவே முடியல. வா வா, மயிலு என் தங்கமே, இங்க பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குல்ல மயிலு. எவ்வளவு வெயிட்டா இருக்குன்னு தெரியுமா? இப்போ அப்படியே அழகா இருக்கு. ஒவ்வொரு வேலைப்பாடும் ரொம்ப அழகா இருக்கு. ஜெயஸ்ரீ, எப்படி இவ்வளவு பொருள் இன்னும் எவ்வளவோ இருக்கு. ஜெயஸ்ரீ அம்மா, என்னது இது? எங்க வாங்குனீங்க? இவ்வளோ வெயிட்டா இருக்கு, எவ்வளோ பணம் செலவு பண்ணீங்களோ? ஐயோ, ஆனா பொருள் உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு தங்கம். இந்த அளவுக்கு எனக்கு பிறந்த நாள் சர்ப்ரைஸ் எல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை தங்கம். நிஜமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல நானு.
இதுவும் மயிலு, இதுவும் மயிலு. ரொம்ப அழகா இருக்கு. ஜோடியா அனுப்பியிருக்காங்க. இங்க பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா எவ்வளவு அழகா இருக்குன்னு? ஜோடியா இருக்கு மயிலு. வராகியோட அருளே அருள். இதை விட என்ன தங்கங்களா வேணும் வராகியை பத்தி சொல்றதுக்கு சொல்லுங்க. அம்மாவோட அந்த பேரருள், அவங்கள வேண்டுதல் கடிதம் எழுதலையாம், மனசுல நினைச்சுக்கிட்டதுக்கே பல வெற்றியை கொடுக்குறாங்க அம்மா. அப்படிங்கும்போது இதை விட எனக்கு ஒரு பாக்கியம் என்ன வேணும்? உங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. வேண்டணும்னு கூட இல்லை, வேண்டுதல் கடிதம் எழுதணும் கூட இல்லையா. ஆந்திரா எங்க ஒரு மூலையில அந்த குழந்தை நினைச்சு எத்தனையோ வெற்றி அம்மா கொடுத்துருக்காங்களாம். அதுக்கான பரிசு இவ்வளவு பாருங்க. பாருங்களேன், தீபம் காமிக்கிறது எவ்வளோ அழகா இருக்குன்னு. வேலைப்பாடு பாருங்க, எவ்வளோ அழகா வேலைப்பாடு, தரமா இருக்கு. ஜெயஸ்ரீ உண்மையிலே ரொம்ப தரமா இருக்கு. நீங்க அம்மாவா இல்ல குழந்தையா எனக்கு ஒண்ணுமே தெரியல. மொட்டையா ஜெயஸ்ரீன்னு அனுப்பியிருக்கீங்க, வயசு என்னன்னு தெரியல. எப்படி இருந்தாலுமே நான் உங்களை அம்மான்னு சொல்றேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தீப கரண்டி அனுப்பியிருக்காங்க. ஓ, புத்தா தியானம் வந்து பண்ணுவாங்க இல்லையா, ஓம் சொல்லுல்ல, அந்த ஒரு இது நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். ஆனா இது வரைக்கும் எனக்கு கிடைச்சதே இல்லை. இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதா? புத்தா இருப்பாங்க. இது வந்து இந்த ஒரு அட்சய பாத்திரம் மாதிரி. இது வந்து ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒண்ணு. ஓம்னு சவுண்டு வரும் பாருங்களேன், கேக்குதா? ரொம்ப நன்றி தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். இன்னும் இருக்கு.
இது என்னதுன்னு தெரியலையே. ரெண்டு செயினாக இருக்கு, ஆனால் என்னது அப்படின்னு தெரியல. ஜெயஸ்ரீ நம்பருக்கு கால் பண்ணி இதை பற்றி என்னன்னு கேட்டுட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன், சரியா? அப்பா, இதுவே கிட்டத்தட்ட 5 கிலோ இருக்கும் போல இருக்கு. என்னவா இருக்கும்? டேங்கப்பா, தங்கமே, கோடான கோடி நன்றி தங்கம். எத்தனை தடவை நான் யோசிச்சிருப்பேன் தெரியுமா? அம்மாவுக்கு சங்காபிஷேகத்துக்காக நான் கன்னியாகுமரியில போயிட்டு சங்காபிஷேகத்துக்கு சங்கு வாங்கிட்டு வருவேன். இடம்புரி வலம்புரி சங்கு வாங்கிட்டு வருவேன். அந்த மாதிரி இது வந்து பஞ்சலோகத்துல செஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனாலதான் இந்த ஒரு தன்மையில இருக்கு. வேலைப்பாடு அவ்வளோ அழகா இருக்கு. பிரம்ம அவதாரமா அப்படியே ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரா இருக்கு அவதாரங்கள். பிரம்ம அவதாரம் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இப்ப ஏகப்பட்ட தலையோடு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அவதாரம். தாமரை பூவுல ரெண்டு பக்கமும் அந்த பாலாக்களோட சேர்ந்து இருக்காங்க. சங்கு அம்மாவுக்கு அழகா பூஜை பண்றதுக்கு. உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரொம்ப ஆனந்தமா இருக்கு. ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ, நன்றி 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 நன்றி. இன்னொன்னு அதே மாதிரி தான் இருக்கு. வெயிட் தாங்கவே முடியல. பார்சல் வந்து கிட்டத்தட்ட 2 நாள் ஆச்சு தங்கங்களா. நான் வந்து அதை பார்த்து பிரிக்கவே இல்லை, டைமே இல்லை. இதுவும் சங்கு தான், இடம்புரி வடம்புரி சங்கு, இடம்புரி வலம்புரி சங்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்களேன், காளி காளி வந்து ஒரு சிங்கத்து மேல நிக்கிறாங்க.
விநாயகர் இருக்காரு, மீன் இருக்கு. ரெண்டு பக்கமும் விநாயகரும், இந்த பக்கம் விநாயகரும் இந்த பக்கம் முருகனும் இருக்காங்க. மயில் மேல வந்து முருகன் இருக்காரு, விநாயகர் இருக்காங்க, சிங்கம், கீழே வந்து ஒரு மாடு இருக்கு, காளி காளி வந்து எத்தனை கைகள் வச்சு காளி இருக்குன்னு பாருங்க. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழகான ஒரு வேலைப்பாடுல இடம்புரி வலம்புரி சங்கு கொடுத்துருக்காங்க அம்மாவுக்கு பூஜைக்காக, இல்லை நாகம்மாவுக்கும் வராகிக்காகவும் இருக்கலாம். ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு தங்கம், ரொம்ப மகிழ்ச்சி. எவ்வளோ செலவு ஆயிருக்கும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளோ செலவாயிருக்குமோன்னு நினைச்சாலே. இங்க பாருங்க எவ்வளோ பொருள், அதோட காணிக்கையும் வச்சிருக்காங்க. எனக்கு ட்ரெஸ்ஸு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. ஜெயஸ்ரீ அம்மா, இந்த பிறந்த நாள் இதுவே எனக்கு கொண்டாடின மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு தங்கம். பார்த்து பார்த்து எனக்கு இங்க என்னெல்லாம் இல்லையோ, என்னெல்லாம் விரும்புவனோ எல்லாமே வாங்கி அனுப்பியிருக்கீங்க. தரமா இருக்கு எல்லாமே. உங்க மனசு இதுல எனக்கு தெரியுது. நன்றி தங்கம், நன்றி நன்றி, கோடான கோடி நன்றி. நான் உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன். கோவில் நம்பர்ல இருந்து உங்களுக்கு கால் வரும். நீங்க அம்மாவா எப்படி என்ன மற்ற எந்த விவரங்களும் தெரியல, அதை பற்றி சொல்லுங்க. கூடிய சீக்கிரம் உங்களை நான் நேரில் சந்திக்கணும். அந்த நன்றியை உங்க இரு கை பிடிச்சு நான் கோடி நன்றி உங்களுக்கு தெரிவிக்கணும். ரொம்ப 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 மகிழ்ச்சி, நன்றி. இந்த பதிவை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு விரும்பினேன். ஏன்னா அவங்க வெயிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போதே எனக்கு தோணுச்சு, அவ்வளோ என்னவா இருக்கும், அது மக்களோட நான் பகிர்ந்துக்கணும், நீ பதிவாக போடுறேன்ப்பா, நீ ரெடி பண்ணுன்னு சொன்னேன். அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இதை தூக்கிட்டு வந்து இங்கே வச்சுருந்தாங்க. ஏன்னா கொண்டு வரவே முடியலையாம். பார்சல் வந்த போதே வண்டியிலிருந்து இந்த பக்கம் போனவங்களை கூப்பிட்டு நிப்பாட்டி பார்சலை இறக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கவே முடியல. ஒரு சங்கு வந்து 5 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அதே போல தான் மயிலும் ஒவ்வொரு விஷயமும் ஸ்டோன் கொடுத்துருக்கிறதுல இருந்து எல்லாமே வந்து ரொம்ப தரமாக பார்த்து பார்த்து கையில் ரெடி பண்ண மாதிரி இருக்கு எனக்கு. ஏன்னா கையில் ரெடி பண்ணால் மட்டும்தான் இவ்வளோ அழகாக கொண்டு வர முடியும். தீர்த்த கரண்டியில் விநாயகர் வச்சு தீர்த்த கரண்டி அனுப்பிச்சிருக்காங்க. எல்லாமே வராகிக்கும் நாகம்மாவுக்கும் சேர்த்து அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த ஒரு செயின் இதை பற்றியும் வந்து என்னன்னு கேட்டுக்குவோம். தீர்த்த கரண்டி, இது அதோட விளக்கு, இதில் விளக்கு காமிக்கிறதே வந்து ரொம்ப புண்ணியம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாகம்மா படம் போட்டிருக்கு. நாகம் அஞ்சு தலை, அந்த நாகம் படம் எடுத்த மாதிரி படம் போட்டிருக்கு. அவ்வளோ அழகாக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து ரொம்ப வந்து ரெண்டு பக்கம் மயில், நடுவில் நாகம்மா வந்து படம் எடுத்த மாதிரி இந்த தீப கரண்டி அனுப்பியிருக்காங்க. எவ்வளோ தூரம் அன்பும் எவ்வளோ தூரம் வாராகி நாகம்மா மேலே பக்தியும் இருந்தா இத்தனையும் பார்த்து பார்த்து அவங்க எடுத்திருப்பாங்கன்னு பாருங்க. அவங்களுக்கு நீங்கள் எல்லாரும் அவங்கள வாழ்த்துங்க. நானும் வாழ்த்துறேன். அம்மா உங்களுடைய இந்த இறை சக்திகளினுடைய அத்தனை அருளும் ஜெயஸ்ரீ அம்மாவுக்கு போய் கிடைக்கணும். இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.